அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720-622. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 9 புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமானகால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஆகமிகநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.